இன்றைக்கு ஆரம்ப கட்ட சர்க்கரை நோயால் அவதிப்படுபவர்கள் ரொம்ப சுலபமாக துளசியையும் வில்வத்தையும் கொண்டு அந்த சர்க்கரை நோயை கட்டுக்குள் கொண்டு வரலாம். நேற்று தான் பார்த்தேன் சர்க்கரை, என் சர்க்கரை வந்து சாப்பிட்ட பிறகு இரநூறுக்கு, சாப்பிட்றதுக்கு முன்னாடி நூற்றி நாற்பது இருக்குது, மாத்திரைகள் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொன்னாலும் கூட ஒரு மூன்று கிராம் துளசி சூரணத்தையும் ஒரு மூன்று கிராம் வில்வ இலை சூரணத்தையும் முந்நூறு மில்லி தண்ணீரிலிட்டு கொதிக்க வைத்து நூறு மில்லியாக குறைத்து அதை காலை ஒரு வேளை மாலை ஒரு வேளை உணவுக்கு முன்பு சாப்பிடும்போது ஆரம்ப கட்ட, அதாவது புதிதாக ஏற்பட்ட சர்க்கரை நோய் மிகப்பெரிய அளவில் கட்டுக்குள் வருவதையும், உணவு கட்டுப்பாடுகள் உடற்பயிற்சியை சேர்த்து ஒரு முறையான வழிகாட்டுதலோடு இதை நாம் சாப்பிடும்போது மாத்திரையே இல்லாமல் கூட சர்க்கரை நோயை நாம் மாற்றிக்கொள்வதற்கு இது மிகப்பெரிய ஒரு உதவியான ஒரு மூலிகை தேநீராக இருக்கும். பயன்படுத்துங்க. பயன்படுத்திட்டு எப்படி இருக்குன்றத என்னோட கமெண்ட்ல பகிர்ந்து கொள்ள முடியுமான்னு பாருங்க.